அனைவருக்கும் காலை வணக்கம் மக்களே. இப்போ வந்து L4 L5 சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலை. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அதுக்கு முன்னாடி யாரும் என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாராவது புதியதாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நான் என்ன பண்ணுறேன்னு கவனமாக பாருங்கள் மக்களே. ஐயாவுக்கு அடிபட்டது, இந்த L4 L5 பிரச்சனை, அனைத்து பிரச்சனையுமே இருக்கிறது. இதில் வந்து இந்த வர்மத்தலின் மூலியமாக கல் வரைக்கும் கரைஞ்சிரும். அந்த மாதிரி உள்ள ஒரு மருத்துவ மக்களே. தெளிவாக பாருங்க.
இந்த இடது முட்டி தான் வந்து வீங்குது வாய்வு.
அதான் எல்லாம் சரியாயிடுங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க. தேவதா வீக்காந்து தெரியுது.
இந்த காலில் தான் அதிகமாக வருது.
5 லட்ச ரூபா கொடுத்து ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய கேஸ் சர்வசாதாரணமாக 10 நாளில் ரெடி பண்ணி எடுத்துருவோம்.
சரி சரி.
அதாங்க வேலை. யூடியூப்பில் பாருங்கள் தெரியும். புலிப்பாணி பரசுராமன் சித்தர்னு போடுங்க.
ம்
நான் அவ்வளோ பேருக்கு ஒரு 1000 வீடியோ போட்டிருக்கிறேன்.
ம் ம்.
இப்போ ஐயாவுடைய இது பேரப்பிள்ளை வரையும் பார்ப்போம். அந்த வீடியோ போட்டுன்னு வச்சுக்க, அது சின்ன 100 இல்லை 1000 இல்லை 1000 வருஷம் கூட அப்படியே தான் இருக்கும்.
சரி.